வணக்கம், நான் உங்கள் நாடி ஜோதிடர் பீதாம்பரக்கண்ணன். இன்று என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, அன்றாடம் ஏதாவது ஒரு தகவல் முக்கிய பிரதானமாக இருக்கும். இன்றைய தகவல் நம்மளுடைய வாழ்க்கையில் மிக அற்புதமான ஆழமான சிந்தனையை தூண்டக்கூடிய தகவல், அதாவது கிரகச் சேர்க்கையை பற்றி நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதாவது கேது சனி இந்த கிரக இணைவுகள் ஒருவருடைய ஜாதகத்தில் இருந்ததுன்னு வச்சுக்க, 12 கட்டத்தில் கேது சனி 1 5 7 9 இந்த தொடர்பில் இருந்தால் அந்த ஜாதகர் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பார் அப்படின்றத இன்றைக்கி விளக்கமாக பார்க்க போகிறோம். பொதுவாக காலபுருஷ தத்துவத்தின்படி தான் நாடி ஜோதிடத்தினுடைய சூட்சும பலனே அதுதான் இருக்குது. இந்த நாடி ஜோதிடம் தசா புத்தி லக்னம் முக்கியம் இல்லை, தேவையில்லை. நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கவங்க என்னுடைய வாடிக்கையாளராக இருந்தாலும் சரி, என்னை அனுதினமும் ஃபாலோ பண்ணுறவங்களாக இருந்தாலும் சரி, நான் சொல்கிறது இல்லைன்னு வச்சுங்களேன், நீங்கள் தேவையான கருத்தை நீங்கள் பதிவு பண்ணலாம். ஒரு மனிதன் தொழிலில் 60% தன்னுடைய வாழ்க்கையை கழிக்கின்றான். அது ஆணாக இருந்தாலும் சரி, அது பெண்ணாக இருந்தாலும் சரி. தொழில் என்னவொன்று நீங்கள் உடனே நம்ம ஒரு உத்தியோகத்துக்கு போயிட்டு வேலை செஞ்சுட்டு சம்பளம் வாங்கிட்டு வரோம்ல, அது மட்டும் கிடையாது. அதுவே ஜாதகியாக இருந்தாலும் சரி, ஜாதகனாக இருந்தாலும் சரி, நாம் அனுதினமும் செய்யக்கூடிய நல்வினை தீவினை, தூங்கி எழுந்துகிறதுலேருந்து மறுபடியும் உறங்கச் செல்வதும் அந்த வரைக்கும், அது வரைக்கும் செய்யக்கூடிய வேலைகள், தூங்குறதும் அதில் தான் அடங்கும். ஏன்னா அது நமக்கு தெரியாதுன்றதுனால அதை சொல்லலை. இந்த மாதிரி அனுஷணமும் செய்யக்கூடிய ஒரு ஒரு செகண்டும் எவ்வரி மூமெண்ட்டும் நம்மளுடைய தொழிலில் வந்துடும். அது அந்த தொழிலை சுட்டி காட்டக்கூடிய கிரகம் தான் சனி. அந்த கிரகம் மற்ற எந்த கிரகத்தோடு சேரலாம், தப்பே கிடையாது. ஆனால் கேது என்ற கிரகத்தோடு மட்டும் சேரக்கூடாது. கேது அப்படி என்ன அப்படி பண்ணிடுவார் அப்படின்னா, கேதுவுக்கு காரத்துவம் என்னன்னா எல்லா நிலையையும் துறந்து தனிமையில் வாழ்வது, விரக்தியில் வாழ்வது, இறைவனுடைய இப்போ கண்ணுக்கு தெரியாத தனக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி இருக்குதுன்றத உணரக்கூடிய ஞானத்தை கொடுப்பவர் அவர். அந்த ஞானம் வந்து இந்த வாழ்க்கையில் பொருள் உலகத்தில், அதுவும் இந்த பூமி உலகத்தில் வந்து தேடும் பொழுது பரதேசின்னு சொல்லுவாங்க, பித்தன் சொல்லுவாங்க. இறைவனை தேடிய இறை தூதர்கள், இறை நபர்கள், அதாவது நாயன்மார்கள், ஆழ்வார்கள்லாம் எல்லாருமே வந்து பித்தன் தான். அந்த பித்தன் பரதேசி அவர்களெல்லாம் இறைவனை தேடியவர்கள். இறைவன்ன்றது யாருன்னா இந்த இயற்கை. இந்த இயற்கை நமக்கு ஒரு சக்தி இருக்குது, அந்த சக்தியை மீறிய சக்தி கொண்டது தான் இயற்கை, அதுதான் இறைவன். அது அந்த இறை தேடுதலை வந்து இந்த கேது கொடுக்கும். அந்த கேது சனி என்றது வந்து நம்ம முழுக்க 60% வாழ்க்கையில் வந்து அதை செய்யக்கூடிய தொழிலை சுட்டி காட்டவர் இல்லை. அந்த கிரகம் கேதுவோடு தொடர்பு பெறும்பொழுது அவர் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்வார்? அவர் வந்து மனைவி மக்களோட, உற்றார் உறவினரோட, நண்பர்களோட, சுற்ற சமூகத்தோட, நம்மளை சுற்றி இருக்கிற சமூகத்தோட ஒன்றி வாழு, சந்தோஷமாக வாழு, சுகத்தோடு வாழு, ஆனந்தத்தோடு வாழுனா எப்படி வாழ்வார்? இப்போ சனி கேது எந்த கட்டத்தில் வேணால் இருக்கட்டும், உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து ஓப்பன் பண்ணுங்க. ஏதோ ஒரு கட்டத்தில் சனி இருப்பார். அந்த இடத்துலேருந்து 1 2 3 4 5 அந்த சனியோடு சேர்ந்து கேது இருக்கணும். இல்லைன்னா சனி இருக்கிற கட்டத்திலேருந்து 5வது கட்டத்தில் கேது இருக்கணும். அப்படியே சனிக்கு நேராக 7ல் கேது இருக்கணும். அதுக்கு அடுத்தது 9ல் கேது இருந்தால் அவர் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்வார் அப்படின்றது இப்போ தெரியுதா? சனி என்ற கிரகம் கேதுவோடு தொடர்பு பெற்றிருக்கும் போது அவர் நடமாடும் பித்தன், நடமாடும் பற்றற்ற பரதேசி, நடமாடும் ஒரு இறை தேடி அப்படின்னு. இப்போ கேதுனா இறை தேடுறது மட்டுமா அப்படின்னா இறை தேடுறது மட்டும் கிடையாது, மாறுபட்ட சிந்தனையை உடையவர். சனி என்றது வந்து அனுதினமும் செய்யக்கூடிய நல்வினை தீவினை. அந்த கருத்தில் அந்த கேது சனி என்ற கிரகத்தோடு கேது சேரும் பொழுது அவர் மாறுபட்ட சிந்தனை உடையவர். அப்போ எல்லாருமே அப்படி இருப்பாங்களா அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் 30 டிகிரி இருக்கும் ஒரு கட்டத்தில். அந்த கட்டத்தில் அதாவது கேதுவும் சனியும் எதிரெதிர இப்படி பயணம் பண்ணுவாங்க. ஏன்னா கிளாக் வைஸ் வந்து சனி, ஆண்டி கிளாக் வைஸ் வந்து கேது. இந்த எதிரெதிர டிகிரியில் இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிற பலன் வந்து 100% அப்படியே இருக்கும்.
அதுவே சனி வந்து இப்படியும் கேது இப்படியும் கடந்து நின்றால் அதில் வந்து 50% அப்படியே இருக்கும் அவங்களோட பலன். இதில் மாற்று கருத்தே கிடையாது. இதை வந்து நான் வந்து இந்த கருத்தை சொல்வதனால் உங்களுக்கு வந்து கடினமாக இருக்கும். ஆனால் கேது சனி சேர்க்கை பெற்று அவரை அனுதினமும் அதை ஆராதித்து கொண்டிருப்பவர், அனுபவித்து கொண்டிருப்பவர்கள் வந்து நான் சொல்லும் வார்த்தைகளை கண்டிப்பாக உணர்வார்கள். ஏன்னா பெரும்பாலும் மருமகளுக்கு மாமியார் வந்து கட்டுப்படுவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் ஒருத்தவங்க கருத்து ஒன்று தெரிவித்தாங்க. அதாவது 90% மாமியாருக்கும் மருமகளுக்கும் வந்து ஒத்து வராதுன்றது தான் இந்த இயற்கையினுடைய பிரபஞ்சம். அவங்க பகட்டுக்கு அவங்களுடைய சிந்தனைக்கு 10% உள்ளவங்க ஜாதகம் பல கோடி பேர் இருக்காங்கன்னா ஒரு சில கோடி பேர் வந்து அந்த மாமியாருக்கும் மருமகளுக்கும் வந்து ஒத்து வரும். அது கூட எப்படி ஒத்து வரும்னா, அவங்களும் நம்மளை மாதிரி ஒரு அம்மா தானே, அவங்களும் நம்மளை மாதிரி ஒரு பெண் தானேன்னு சிந்தனை அறிவு கொண்டவர்கள் தான் அந்த ஒத்து போவார்கள். மீதி எந்த பர்சன்டேஜ் 1% கூட மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஒத்து போகாத தன்மையை தான் இந்த பிரபஞ்சம் வழங்கி கொண்டிருக்குதுன்றதை வந்து முழுமையாக ஒத்துக்கணும். நீங்கள் எத்தனை புராணங்கள், 18 புராணங்கள், 4 மகா காவியங்கள், 4 வேதங்களை எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட அது பிரபஞ்சத்தினுடைய கட்டமைப்புன்றதை வந்து நீங்கள் உணர்வீர்கள். அதனால் அப்போ மாமியார் மருமகள்ன்றது வந்து ஒத்து போக மாட்டாங்களா அப்படின்னா ஒத்து போவார்கள். நம்மளுடைய குடும்பம் நம்மளுடைய வாழ்க்கை அப்படின்னு அவங்க உணர்ந்தவங்க அதை கொஞ்சம் ஒத்து போவாங்க. ஆனால் எப்பொழுதுமே அது வந்து சந்திரன் சுக்கிரன் அவரவர்களுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்கிறாங்கன்றத வந்து ஆராய்ந்து பார்க்கணும். இதுபோல் அந்த டாப்பிக்கை விட்டுருங்க. அதுக்கு மாறுபட்ட சிந்தனை உடையவர்களாக இருக்கிறார்கள்னு சொன்னல்லவா, அதுபோல் இந்த சனி கேது தொடர்பு அவர்களுக்கும் இருக்கும். இதுபோல் ஏன்னா ஒரு கருத்தை ஆமோதிக்கிறதுக்கு நாம் இன்று நேற்று பார்த்துட்டு வந்ததில்லை, பல ஆண்டுகளாக ஆராய்ந்து அந்த ஜாதகத்தில் அதில் இருந்ததுன்னா இதில் இருக்குது அப்படின்னு சொல்கிறது தான் ஜோதிடரோட வேலையே. சனி கேதுன்றது சனி 60% அவருடைய உத்தியோகத்தையோ தொழிலையோ அவர் நாடிக்கொண்டிருப்பவர். அதுவும் கூட கேது சேர்ந்தால் குழப்பமான ஞானம், சமூகம், பரதேசி, அதாவது பற்றற்ற நிலை, விரக்தி, மனப்பான்மை, அந்த தற்கொலை எண்ணம், சுய சிந்தனை, அதாவது எனக்கு மட்டும் இப்படி நடக்குது அப்படின்ற ஒரு எண்ணம், தடை தாமதங்கள், இது எல்லாமே வந்து இந்த சனிக்கேது தொடர்பு உள்ளவங்களுக்கு இருக்கும். இந்த சனிக்கேது தொடர்பு உள்ளவங்க சப்போஸ் வெளிநாடு, வெளி மாநிலம், வெளி இடத்துங்களில் போயிட்டு செட்டில்ட் ஆகிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அவர்களுக்கு பூர்வீகம், உற்ற உறவினர், உறவுகள், பந்தம், அதாவது தானாக தேடிக்கிட்ட பந்தம் ஒன்று இருக்குது, தான் தேடிய பந்தம்னு ஒன்று இருக்குது. இல்லற வாழ்க்கை, இல்லறத்தால் இல்லைன்னா கணவன், இவங்களுடைய சுகம், இதெல்லாம் வந்து முற்றும் அருந்து வெளியே போயிட்டு அவங்க செட்டில்டாவராக இருக்காங்கன்னா அந்த இடத்த அவங்களுடைய சுகதுக்கங்கள் அந்த நேரத்துக்கு கொஞ்சம் மேலோங்கி காணப்படும். ஆனால் அவர்களுடைய ஆழ்மன சிந்தனைக்கு அவர்கள் அனைத்தும் துறந்து பரதேசி வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்ன்றது தான் நிஜமான உண்மை. இந்த மாதிரி சனி கேது உள்ளவங்க வெளிநாடு போனால் ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அவர்களுடைய பிராப்தம் இருந்தால் அப்படி அங்கே போயிட்டு கஷ்டப்படணும். பொருளாதாரத்தில் ஒரு சில ஜாதகங்கள் வந்து இருக்கும். ஆனால் பொருளாதாரம் வந்து இப்போ ரஜினிக்கு வந்து சனி கேது சம்மந்தப்படுது. அவர் எந்த விதத்தில் தன்னிறைவு அடையலை, எல்லா விதத்திலும் தன்னிறைவு அடைஞ்சிருக்காரு. ஆனால் அவருடைய மனம், அவருடைய உடல், அவருடைய புத்தி, அவருடைய சிந்தனை, அவருடைய வாழ்க்கை, அவருடைய பர்சனல்னு ஒன்று இருக்குல்ல, அது அவரை கேள்வி கேட்டிங்கன்னா தான் அதுக்கு நான் சொல்கிறதுக்கு உண்டான பதில்கள் அனைத்தும் அவருக்கு பொருத்தமாக இருக்கும். இது வந்து உதாரணத்துக்காக தான் சொன்னேன் கண்டு யாருடைய மனதும் புண்படுத்துறதுக்காக இதை சொல்லலை. இது தெரியுமே, எல்லாருக்கும் தெரிந்த ஒரு நபராக இருந்தாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுபோல் சனி கேது தொடர்பு குழப்பமான இதை வந்து நீங்கள் ஆராய்ந்து அனுபவித்து அதுவும் கூட பயணம் பண்ணும்போது சமூகத்தோடு நமக்கு இப்படி தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு அடாப்ட் பண்ணிக்கினீங்கன்னா உங்களுக்கு அந்த வலி வேதனையிலிருந்து, இப்போ பரதேசின்றவன் வந்து யாரையாவது பார்த்து அசிங்கப்படுவானா? அதை படமாட்டான். அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை இருக்குதுன்னா நீங்கள் அதில் விரக்தியை போடாதீர்கள். அந்த மனதை செம்மையாக, அதாவது இந்த ஞானம் தேடின்னு சொல்லுவாங்களே, இறை தேடின்னு சொல்லுவாங்களே, அவரவர்களுடைய மதத்தில் அதை வந்து நீங்கள் ஆய்வு பண்ணிக்கிட்டு ஏதோ ஒன்றுத்த நுட்பமாக ஆய்வு சிந்தனையில் நீங்கள் இறங்கி அதில் கடக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையும் இனிமையாக அமையும்ன்றது தான் அது இறைவனுடைய பிரபஞ்சம், அது அந்த பிரபஞ்சத்தினுடைய அனுமதி. அப்போ சனி கேது எவர்களுடைய ஜாதகத்தில் இருந்தாலும் பிறப்பு ஜாதகத்தில் சனி கேது தொடர்பு வருது. 5 வருஷத்துக்கு ஒரு முறை அந்த தொடர்பு சனியோ இல்லை ராகுவோ கேதுவோ தொடர்பு வாங்கிட்டு தான் வருவாங்க. அப்போ என்ன ஆகும்? ஏற்ற இறக்கம் ஏற்ற இறக்கம் இருந்து கொண்டே தான் இருக்கும். அதில் எந்த வித சந்தேகமும் கிடையாது. அப்புறம் இந்த 2 கிரகத்தை விட்டுட்டு இன்னும் 7 கிரகம் இருக்குது. அது எப்படி யார் கூட தொடர்பு வாங்கிறதுன்றதை அவரவருடைய ஜாதகத்தில் நம்ம பார்க்கணும். ஆனால் ஒரே ஒருவருடைய ஜாதகத்தில் சனி எந்த நிலைமையில் இருக்கார், அவர் யார் கூட தொடர்பு வாங்கிறாருன்றத அப்படி பார்த்த உடனே 60% பலனை தூக்கி ஓரமாக வச்சுக்கலாம். அப்படி சனி குருவோட தொடர்பு இருந்தால் அவருக்கு 5 வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு லாட்ரி சீட்டு மாதிரி, ஒரு ஜாக்பாட்டு மாதிரி அவருடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு தன்மையில் வந்து அனுபவிச்சுக்கிட்டே இருப்பார் சந்தோஷத்தை. பொருளாதார சிந்தனை, பொருளாதார தன்னிறைவு நான் சொல்கிறது. அடுத்தது இந்த கலியுகத்தில் ஒரு மேம்பட்ட மனிதன், ஒரு வாழ்ந்து வெற்றி கண்ட மனிதன் யார் என்று சொன்னால் பொருளாதார தன்னிறைவு தான் இந்த கலியுகத்தில். அதெல்லாம் ஒரு கிரேதா திரேதா துவாபரா யுகத்தில் தான் வந்து பல விஷயங்களை மனிதன் சாதனை பண்ணக்கூடிய தன்மையை வந்து வெற்றி கண்டவனாக கூறினாங்க. ஆனால் இந்த கலியுகத்தில் வந்து ஒரு வெற்றியாளனாக திகழ வேண்டுமென்றால் மற்ற விஷயத்தில் நீங்கள் எல்லாத்துலேயும் ஜீரோவாக இருக்கலாம். பொருளாதாரத்தில் தன்னிறைவு அடைந்தால் நீங்கள் வெற்றி கண்ட மனிதராக திகழ்வீர்கள்னு வந்து இந்த உலகம் சொல்லுது கலியுகத்தில். அதனால் இந்த சனி கேது தொடர்பு உள்ளவங்க அது அப்பப்போ சனி ராகு கேதுக்கள் வந்து 5 வருடத்துக்கு ஒரு முறை தொடர்பு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் சமூகத்தோடு சேர்ந்து நீங்கள் தொண்டாற்றக்கூடிய இறைவனோடு இறைப்பணியோடு சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையை கழித்தால் இல்லறமாக நல்லறமாக உங்களுடைய வெற்றி வகை சூடக்கூடிய மனிதராக நீங்களும் திகழ்வீர்கள் என்று சொல்லி இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பிவிடுங்க. அடுத்தடுத்த நிகழ்வுகளோடு அடுத்தடுத்த நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.